2 ஆண்டுகளுக்கு முன்னர் எங்களால் முன்மொழியப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதுவும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள 5 பிரதேசத்திலும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த மன்னார் நலன்புரி சங்கத்தால் ஏதாவது நாங்கள் செய்ய வேண்டும் என்று 15 வருட காலமாக நாங்கள் இங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் பாடசாலைகள், மருத்துவமனைகள், சில அனர்த்தங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு மிகப்பெரிய சுமையாக இருந்தது இந்த நாட்டின் போர் முடிந்த பின் போரால் பாதிக்கப்பட்டவர்கள், இயற்கையாகவே ஊனமுற்றவர்கள் என்று இந்த அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் மன்னார் மாவட்டத்தில் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று கதைத்த நாங்கள் அந்த திட்டத்தை நாங்கள் பத்திநாதன் சாரோட கதைக்கும் பொழுது நாங்கள் முதலாக வடமாகாணத்தின் ஊடாக வாய்சன்ஸ் ஊடாகத்தான் இதை செய்வதற்காக பிளான் பண்ணியிருந்தோம். இடையில் அரசியல் சூழல்கள் மாற்றங்கள் காரணமாக நாங்கள் எங்களோட GA Ganeswaran ஐயா அவர்களை அணுகி இப்படி ஒரு இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எல்லாம் செய்யணுன்றோடனே அவர் சொன்னார், இது நல்ல விடயம், கட்டாயம் செய்வோம் என்று. உண்மையாக இது ஒரு குறுகிய காலத்தில் எங்களுடைய DS Pradeep அவருடன் நான் எந்த டைம் இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் உடனுக்குடனே கால் பண்ணி அதை கதைப்பதற்கும், மற்றது DO Raji, மற்றது SSO Ajantha அவர்கள் நான் பர்சனலாக எனி டைம் அடித்து ஏதாவது கேட்கலாம். ஆகவே இந்த கனவு வந்து ஒட்டுமொத்த இங்குள்ள மாற்றுத்திறனாளிகளின் கனவாகவே இருக்கும். நாங்கள் வெறுமனே இந்த தொழிற்சாலையை அமைத்துவிட்டு செல்வதற்கு இல்லை, இதை வந்து ஃப்யூச்சரில் எப்படி இதை முன்னேற்றி கொண்டு போகலாம், மற்றது இதை இந்த உற்பத்தியை எப்படி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம் என்பதை தியானித்து கொண்டிருக்கிறோம். அந்த விடயங்களில் உள்ள அதிகாரிகள் நீங்கள்தான் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அலுவல்களை செய்து கோஆர்டினேட் பண்ணி மாகாணம் மாவட்டம் என்று பார்க்காமல் தயவு செய்து எல்லோரையும் மக்களாக நினைத்து ஒரு மக்கள் பணியாக செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். மற்றதும் நாங்கள் செய்யும் ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இது 55 லட்சமோ 60 லட்சமோ செலவானால் உங்களுடைய இந்த 60 லட்சமும் திரும்பவும் ஒரு உங்களுடைய இந்த அக்கௌண்ட்டுக்கு, பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்களோட வார வார லாபத்தில் இதை வந்து போட்டு கொண்டு வந்து இந்த 50 லட்சமும் திரும்பவும் இந்த அக்கௌண்ட்டுக்கு வரணும். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத கடன் மாதிரி. ஏன் அது சொல்கிறேன்னு சொன்னால், இன்னொரு 4-5 வருஷத்தில் உங்களுக்கு சீட் உடைஞ்சிரும், மெஷினரி மாற்ற வேண்டி வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். நீங்களும் திரும்ப திரும்ப ஆற்றையும் போய் கேட்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி தான் இந்த திட்டத்தை நான் சொல்கிறேன். உண்மையாக நாங்கள் இந்த திட்டத்தை ஆரம்பித்தோம். எனக்கு யூகேயில் எனக்கு இந்த பொருளாளர் இருக்கிறார், கில்மன் தேவசகாயம், அவரும் இந்த உங்களோட பேசாலையை சேர்ந்தவர். உண்மையாக காசு அனுப்புவது என்றால் இங்கே வந்து டிஜிட்டல் அனுப்ப இயலாது. அங்கே ஒவ்வொரு காலும் நாங்கள் நேரடியாக பேங்குக்கு போய் ஃபேக்ஸில் அனுப்பி அங்கேருந்து இங்கே 4 நாள் ஆகும் வாரத்துக்கு. அதுக்கு எங்களோட கமிட்டிகிட்ட வந்து நாங்கள் வந்து பெர்மிஷன் எடுக்கணும். கமிட்டி கேட்க மெயின் 2 வருஷம் ஆகிட்டு இப்படி இழுபடுது செய்யல, ஒரு வருஷம் நான் சொன்னேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஆணித்தரமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். தனியே வந்து காசை வந்து தந்துட்டு போகிறதுக்கு நாங்கள் இல்லை. அதை வந்து நடைமுறைப்படுத்தவும் வேணாம்.
அதான்
ஃப்யூச்சரில் வந்து ஒரு தொழில் சார்ந்து எங்களுடைய
ஏன் ஓட்டுமே தீர்மானிச்சவன் எல்லாருக்கும் 1 லட்சம் படி காசு கொடுக்குறது.
இதை வந்து நாங்கள் வந்து வளப்படுத்தி கொண்டு போகணும். எங்களுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்தால்தான் நாங்கள் இந்த சமூகத்தோடு போட்டி போட முடியும்.
அதால
அந்த வகையில் உண்மையாக இந்த மெஷினரிகளை எடுக்கிறதுக்கு நாங்கள் இந்த வேக்யூம் பேக் பண்ணுறதுக்கான ஒரு மெஷினரியை தேடி பிடிக்கிறதுக்கு ஒரு மாதம் மாவட்ட ரீதியிலையும் மாகாண ரீதியிலையும் எல்லாரும் ட்ரைவ் பண்ணி செய்து கடைசியாக மூர்த்தி அண்ணன் ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொல்லி இப்போ மூர்த்தி அண்ணன் அடம்பன் ஃபார்ம் வச்சிருக்கிறார். வடமாகாண எக்ஸ்போர்ட் என்ன சார்,
கைத்தொழிலாளர் மன்றம்.
ஓ வடமாகாண கைத்தொழிலாளர் மன்றத்தின் ஒரு உறுப்பினராக இருக்கிறார். அவர் தான் சொன்னார், இப்போ டம்புள்ளையில் இப்படி ஒரு மிஷினரி இருக்குது பாருங்கன்னு சொல்லி. Thank you so much அண்ணன். அதே மாதிரி ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு லேபிளிங் அடிக்கிறதுக்கும் இது செய்கிறதுக்கும் ஒவ்வொரு தரம் அந்த குட் லைஃப் சார்ந்து அவ தான் ஹெல்ப் பண்ணவ. இப்படியாக ஒவ்வொரு விடயங்களிலும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. திரும்பவும் நான் சொல்கிறேன், நாங்கள் காசாக கொடுப்பதாக இருந்தால் 2 வருஷத்துக்கு முதலே வந்து ஆளுக்கு 5000 10,000 கொடுத்துட்டு போயிருப்போம். அதை நான் நினைக்க இல்லை. இது வந்து உங்களை வளப்படுத்தணும், உங்களோட வாழ்க்கையை வளப்படுத்தணும். இதை வச்சு நீங்களும் வந்து திருப்பி எல்லாம் வந்து 1000-லிருந்து ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை, 1ல இருந்து தான் பண்ணும். 1 2 3 தான் வரும். இது வந்து ஒரு ஆரம்பம். இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கோ 10 வருஷத்துக்கு பிறகோ இன்னும் இதே மாதிரி நிறைய தொழிற்சாலைகள் இங்கே வர வேண்டும். அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பேசாலை எடுத்துக்கொண்டால் கடல் வளம், கடல் வளத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே நாங்கள் கருவாடு உற்பத்தி செய்கிறோம். மாந்தையில் இப்போ 11 மணிக்கு திரும்ப நாங்கள் அடுத்து ஓப்பன் பண்ண போகிறோம் விளக்குமாறு உற்பத்தி நிலையம். அதே மாதிரி நாளைக்கு காலையில் பண்டுவிரிச்சான்லேயும் போய் 3வது டிவிஷன்லேயும் கல் வச்சு போக போகிறோம். இனி எங்களுக்கு உள்ளது இன்னும் 2 டிவிஷன் தான். ஆகவே நான் அங்கேருந்து நாங்கள் ரஷ் பண்ணி எங்களுக்கு டைம் வந்து சரியான இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அப்போ சார் சாரி ஒரே கோல் பண்ணி கரைச்சல் படுத்தியிருப்போம் எல்லாருக்கும். என்னென்னு சொன்னால் இதை சரியாக செய்து முடிக்கணும்னு. உண்மையாக இதை சரியான முறையில் எத்தனையோ சிக்கல்கள் இருந்தும் இந்த இடத்துக்கு கொண்டு விட்டதுக்கு நன்றி. வளன், உங்களோட வேலை வந்து பாரிய வேலை. Thank you so much.
டிஎஸ்ஆர் உங்களுடன் நின்று உதவி செய்த அனைவருக்கும், எங்களுடைய பொருளாளர். இதே வேளையில் எங்களுக்கு தொடர்ச்சியாக அங்கே ஃபண்ட் வந்து முக்கியம். அந்த ஃபண்ட் தாரது வந்து அங்கே உள்ள எங்களுடைய மக்களும் வெளி மாவட்டத்தை தவிர்ந்த மக்களும் தான். தனியாக மன்னார் மாவட்ட மக்களுடைய நிதி மட்டுமல்ல, எல்லோருடைய நிதியும் தான் இதில் அடங்கி இருக்குது. அந்த நிதியுதவி செய்த அனைவரையும் நான் இந்த நேரத்தில் நன்றி கொள்கிறேன். அதேவேளை எங்களுடைய கமிட்டி மெம்பர்ஸ் 15 பேர், அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. தொடர்ச்சியாக நாங்கள் இந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டு போவோம். எங்களுடைய ஆதரவு என்றைக்கும் இருந்து கொண்டிருக்கும். நீங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் எங்களுடைய கைகளில் தான் உள்ளது. உங்களுக்கு தெரியும், இப்போ உலகத்தில் வந்து தொழில்நுட்பம் தான், தொழில் இல்லை, தொழில் தான் செய்யணும். நாங்கள் காசு எடுத்து செலவழிச்சிட்டு போகிறது பிரயோசனம் இல்லை. நீங்கள் வரலாறுகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஞ்ச் க்ரீன் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு கதைக்கிற ஈக்குவாலிட்டி, ரைட்ஸ், ஹியூமன் இதுகள் எல்லாம் தெரியும். அதே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும், அந்த காலம் கார்ல் மார்க்ஸ் எழுதியிருக்கிறார், கேபிட்டல், மூலதனம். மூலதனம் என்ற ஒரு ஒன்று இல்லாட்டி இந்த உலகம் வந்து இயங்காது. அப்போ அந்த மூலதனத்தை நாங்கள் இன்று தந்திருக்கிறோம். அந்த மூலதனத்தை திரும்பவும் நீங்கள் அந்த கேபிட்டலுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தீங்கன்னா தான் இருக்கும். இப்போ நாங்கள் லாஸ்ட் நவம்பர் 15 பேர் உள்ள இங்கே முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா 2,50,000 கொடுத்த நாங்கள் 40 லட்சம் ரூபாய்க்கு. இப்போ அவர்களுக்கும் அப்படித்தான் கொமனான ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணப்பட்டிருக்குது.
அவைக்கு இந்த கடைகள் வைக்கிறதுக்கு, கடைகள், சைக்கிள்
ஒவ்வொரு மாதமும் அவர்கள் வந்து 6,000த்திலிருந்து 8,000 வரையும் திரும்பவும் அந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டு, நான் நினைக்கிறேன் அந்த அக்கௌண்ட் ஒரு 5 லட்சம் இருக்குமாண்ணே.
போன நவம்பரில் கொடுத்த அவை தனித்தனி அக்கௌண்ட் திறந்து ஒவ்வொரு மாதமும் அதுக்கு போடுறேன் காசு.
இப்போ வந்து அந்த அக்கௌண்ட்டில் வந்து 5 lakhs 5 லட்சம் இருக்குது.
அவைக்கு போட்டு இவைக்கு ப்ரோக்ரஸ் காட்டுறோம்.
அப்போ நாளைக்கு அவர்களுக்கு ஒரு ஆட்டோ உடைஞ்சு போயிட்டது, ஒரு கடைக்கு சாமான் வேண்டுமா இருந்தால் அந்த அக்கௌண்ட்ல இருந்து காசு எடுப்பினா திரும்ப வந்து அதை கொடுத்து கொண்டிருப்பாங்க. இது இன்ட்ரெஸ்ட் இல்லை, பேங்குன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தரும். இப்போ இந்த திட்டத்தை ஏன் செய்யணும்னா உங்களுக்கும் வந்து ஒரு பொறுப்புணர்வு வேணும், நாங்கள் எடுத்த காசை செய்யணும்னா. அதே நேரத்தில் திரும்ப திரும்ப வந்து போய் இன்னொரு ஆக்கிட்ட கேட்க தேவையில்லை. நான் நினைக்கிறேன் இன்னொரு 5 வருஷத்துக்கு பிறகு மன்னார் மாவட்டத்துக்கு NGOs தேவையில்லை, யாரும் உதவி செய்கிறவர் தேவையில்லை. நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு படிப்பினையாக, ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு மாடலாக இருப்பீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Audio Jungle.